இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாத பலன்கள். மீனம்.
மீன ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. ஜூன் மாதத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். இரண்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகமும் மூணாம் பாவத்தில் இருக்கிற கிரகமும் பன்னெண்டாவது பாவத்தில் இருக்கிற சனி பகவானும் அலைச்சல்களை அதிகமாக கொடுப்பார். அலைச்சல் அதிகமாக இருக்கும். பண வருமானம் இருக்கும், ஆனால் ரொம்ப இங்கேயும் அங்கேயும் சுற்ற வேண்டியது இருக்கும். சில வீட்டில் வந்து தாய் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, இருக்கிற பதவியில் இருங்க, ரொம்ப குதிக்காதீங்க, அல்லது பதவியில் பிரச்சனை வரப்போகுது என்ற அர்த்தம். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, இருக்கிற வேலையை விட்டு வெளியே போவாதீங்க, இல்லைன்னா இருக்கிற வேலையும் கையை விட்டு போய்விடும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் இருக்கிற வேலையில் சந்தோஷமாக இருக்கணும். அங்கே வந்து எல்லோருக்கிட்டும் நல்லபடியாக பழக வேண்டும். நம்ம வீட்டில் நடந்தது அவங்க வீட்டில் நடக்கிற பஞ்சாயத்துகளெல்லாம் போகக்கூடாது. நீங்கள் ஒரு நல்ல விவசாயியாக இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. ஆனால் எங்கேயாவது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு சின்ன கையில் வெட்டு, காலில் வெட்டு, அடிப்படுறது, அந்த மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. அதனால் எந்த டூலில் எந்த மிஷினில் வேலை செய்யும் பொழுதும் கொஞ்சம் கவனித்து வேலையை செய்ய வேண்டும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல க காலம் என்று சொல்லுவேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே. ஆனால் அப்பாவுக்கு செலவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த பாரம் பாவம் அந்த மாதிரி இருக்குது, செலவுடைய பாவம். ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்க அப்பாவுக்கு செலவு இருக்குது என்று அர்த்தம்ப்பா. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் பாருங்கள். ரெண்டு பரிகாரம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்
பரிகாரம்.
சனி பகவானுடைய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆலயம் சென்று அங்கே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டின் வடக்கு திசையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, அல்லது கிருஷ்ணன் கோயில் போயிட்டு வாங்க, ராமர் கோயில் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.